படித்ததில் பிடித்தது சிறுகதை தலைப்பு காசி, படைப்பாசிரியர் பாதசாரி, பகுதி இரண்டு. நடந்து சென்றபோது காசியை கேட்டேன், டிஎம் எல்லாம் இப்போ ஒன்றும் பண்ணுறதில்லையா? எதையும் தொடர்ந்து செய்ய முடியலே. காப்பி கரண்டியால் வாழ்க்கையை அளந்து பார்த்தா எலியட் சொல்லுவான், எதை எடுத்து அளக்கன்னே எனக்கு முடிவுக்கு வர முடியலே. காப்பியா டீயா என்று கேட்கும்போது வெடுக்கென்று ஒரு விருப்பத்தை சொல்ல முடியாதவன் காசி. ஆனால் சாவை எடுத்து அளந்து பார்த்திருக்கிறான். சுவரொட்டி குதித்தோம். தூங்கின திருப்தியே இருக்கிறதில்லை. ஓயாம கனவுகள், பகல்ல யோசனை யோசனைகள். எனக்குள்ளே நான் ஓயாம நடமாடிட்டு இருக்கிற மாதிரி சில சமயம் எனக்குள்ளே இருக்கிற நான் தான் நிஜம், இந்த வெளியிலே நான் சூட்சுமம்னு பயமா தோணுதுடா. நியூஸ் பேப்பர்லலாம் ஒன்றும் படிக்கிறது இல்லையா காசி? எப்பவாவது படிப்பேன். செய்தி படமாகத்தான் எல்லாம் எனக்குள்ள மிச்சமாகுது. பிடிப்பே இல்லை. வெத்து உலக்கையும் உரலுமா மனசும் புத்தியும் அடிச்சிட்டு கிடக்கு. பொது நூலகம் தாண்டி தார் சாலையை நெருங்கினோம். குணா, நீ இங்க வந்தா வராம போகாதே, வீட்டுக்கு வா. என்னோட கல்யாண மேட்டர்ல இன்னும் நீ கில்ட்டியா ஃபீல் பண்றதா தன்ராஜ் சொன்னான் என்று கைகளை பிடித்து கொண்டான் காசி. எனக்கு தெரிந்த காசி எட்டு வருஷங்களாக அப்படியே தான் இருக்கிறான். கர்ப்பம் விட்டு வெளியேறிய பின் அவனுடைய நினைவு பாதையில் முதலடி பற்றி ஒரு முறை காசி சொன்னான். அவன் அம்மா இறந்து ஆறாவது மாதமோ வெயிலில் கற்றாழை அடர்ந்து சூழ்ந்த ஒரு வறட்டு இட்டேரி வழியே பாட்டியின் இடுப்பில் கதறிக்கொண்டு வருகிறான் காசி. அவனது பெரியப்பா வீட்டு வாசலில் கொண்டு வந்து இறக்கிவிட்டு திரும்பி பார்க்காமல் போகிறாள் ஒரு வெள்ளைச்சீலை கிழவி. அது காசியின் அம்மாவை பெற்ற அம்மா. மாமனாரின் பகல் தூக்கத்தை கலைத்து குழந்தை அழுதால் யாரால் சகிக்க முடியும்? காலேஜ் பருவத்தில்தான் காசி எனக்கு நட்பானான். ஹிப்பாக்ரசியை அம்பலப்படுத்தி மனிதர்களை எங்களை பரிகசித்து கொண்டு கில்லாடிகளாக உணர்ந்து குதூகலித்து திரிந்த எங்கள் நட்பு புத்தகங்கள் மூலம் பலப்பட்டது. வித்தியாசமானவர்களாக மாற்றி மாற்றி மெச்சிக்கொண்டு நடந்தோம். ஆதவனை ரசித்து படித்தோம். புவியரசுவை நேரில் சந்தித்தோம். காசிதான் கூட்டி போனான். மெல்ல மெல்ல ஜானகிராமன், லாசரா, பிச்சமூர்த்தி, அசோகமித்ரன், சுந்தரராமசாமி என்று ஈடுபாடு கொண்டோம். மௌனி புரியாத போதும் பயங்கரம் என்ற பாவனை பூண்டு பாராட்டினோம். இடையில் நான் படிப்பதில் ஏனோ தேங்கி போனேன். பெண் வேட்கை பட்ட பின்பு விவேகானந்தர், பித்துக்குளி முருகதாஸ், ரஜனீஷ் என்று கலவையாக ஜல்லி கலக்க ஆரம்பித்து விட்டேன்.
இப்போது ஜே கேவை அடிக்கடி படிக்கிறேன். அரசாங்க வேலை கிடைத்து கடலூர் போன பின்தான் காசியின் நெருக்கத்தை இழந்துவிட்டேன். ஆவேசமாக பாய்ந்து அரை கிணறு தாண்டும் சுபாவம் சிறு வயதிலிருந்தே காசிக்கு இருந்ததாக தெரியவில்லை. அவனுடைய பள்ளி வாழ்க்கையை பற்றி அதிகம் அவன் சொன்னதில்லை. நான்காம் வகுப்பு படிக்கும்போது காதலில் தோல்வி என்றும், ஹைஸ்கூலில் பிரேயரின் போது காலையில் கனிகள் அல்லது ஐசக் நியூட்டன் பற்றி கட்டுரை படித்து ஸ்கூலையே அறுப்பான் என்றும் ஏதோ சொல்லியிருக்கான். எஸ் எஸ் எல்சியில் மிக அதிக மார்க்குகள் வாங்கினான் என்பது எனக்கு தெரிந்தது. எழுபத்தி ஆறில் காலேஜ் விட்டு வெளியே வந்தான். இரண்டு பேப்பர்கள் ஃபெயில். அப்புறம் அதை எழுதவே இல்லை. கொஞ்ச நாட்கள் தபால் மூலம் தமிழ் வழி ஹிந்தி படித்தான், விட்டான். கொஞ்ச நாட்கள் தாய்மொழி அபிமானத்தில் தெலுங்கு. தெலுங்கு வாத்தியார் வீட்டு பெண் தினமும் காப்பியில் கொஞ்சம் காதல் கலக்கி கொடுத்தாள். இந்த காலத்தில்தான் வீட்டு பக்கமாயிருந்த ஒரு இன்ஜினியரிங் கம்பெனியில் டைம் கீப்பராக வேலை பார்த்தான். அவன் ஓரிடத்தில் தொடர்ந்து ஒரு வருஷம் பார்த்த வேலை. பூப்பந்து விளையாட்டில் சுமாரான வீரன் காசி. காலேஜ் நாட்களில் அவன் ஈடுபட்டிருந்த இரண்டு விஷயங்கள் கவிதையும் விளையாட்டும் தான். என் டி சி மில் ஒன்றில் விளையாட்டுத் தகுதியின் பேரில் வேலை கிடைத்தது. இந்த வேலைதான் இதிலிருந்து தான் காசி புறப்பட்டான். என் டி சி மில் வேலை ஆறே மாதம்தான். மனக்குமட்டல், மனநலத்திற்கு சிகிச்சை. அப்போது நான் கடலூரில் அரசு ஊழியன். திருநள்ளாறு போய் மொட்டையடிக்கிறேன் பேர்வழி என்று அப்பாவிடம் பணம் பறித்து கொண்டு வந்தான் காசி. இரண்டு நாட்கள் என்னோடு உற்சாகமாக இருந்தான். நிஜமாகவே திருநள்ளாற்றின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பானோ என்று நினைத்தேன். ஒரு நாள் போய் மொட்டை போட்டுவிட்டு மத்தியானம் காரைக்கால் வந்து ஒரு லாட்ஜில் பீர் அடித்துவிட்டு தூங்கினோம். கயவன்டா குணா. சாயங்காலம் காற்றாட வெளியே நடந்தபோது ஒரு திடுக்கிடும் உண்மையை கக்கினான் காசி. உண்மையிலேயே நான் ஒரு பாவி. அன்பான அப்பாவை ஏமாத்திட்டிருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. டாக்டர்களையே ஏமாத்தி நடிக்கிறேன். எனக்கு வேலைக்கு போக பயமா இருக்குடா. ஃபியர் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் ஃப்ரீடம்டா. எந்த புஸ்தகத்துல படிச்ச இந்த இங்கிலீஷ் வரியை? பொறுப்பு பத்தின பேடித்தனம் சரி, அதென்னடா சுதந்திரம் பத்தின பயம்? சுதந்திரத்தையே தப்பா புரிஞ்சுக்கே நீ. மேதாவிங்கிற பிம்பத்தை வளர்த்தி வச்சுக்கிட்டு பிம்பத்தோட கர்வத்துக்கு பங்கமா இருக்குதோ வேலை செய்யற இடம்?
நீ முட்டாள். இல்லடா குணா, எனக்கு வந்து ஜாப் ஒத்து வரலடா. எந்த ஜாபுமே ஒத்து வராது. என்னாலே கடிகார மிரட்டலை சகிக்க முடியலே. தினம் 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 ஒரே நேரத்தில் அதை அதை செய்யறது, செயற்கையா டான்னு ஒரு நேரத்துக்கு எந்திரிக்கிறது, செயற்கையா தினமும் ஒரே நேரத்தை பிடிச்சிட்டு வெளிக்கு உட்கார்ந்து கண் டயத்துக்கு குளியல், கட்டுப்பாடான தினம் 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 தினங்கள் எனக்கு சளைக்குதடா. வெறுத்து குமட்டி இதுக்கு மேலே பொறுப்புன்னா பயம் வேற. அதிகாரி உருட்டல், ஓவர் டைம், அப்பா. படுபாவி. எனக்கு உள்ளூர சத்தியமான ஆசை ஒன்று தெரியுமா? சொல்லு. எங்காவது காட்டுக்குள்ளே மலைப்பக்கம் ஓடி போயிடணும். போய் ஆதிவாசிகளோட ஆதிவாசி ஆகணும். முட்டாள். ஆதிவாசி கூட்டத்தில் மட்டும் பொறுப்பு சுதந்திரம் பத்தின பயம் இருக்காதுங்கிறியா? அங்கேயும் தாளம் இருக்குதுடா, கட்டுப்பாடு இருக்குது. காசி பதில் பேசவில்லை. நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீரென சட்டையை கழற்றினான். இடுப்பில் லுங்கியை இழுத்து நழுவ விட்டான். ஜட்டி போட்டிருக்கவில்லை. படுபாவியின் வலது தோள்பட்டை விரைத்து பலகை மாதிரி இருந்தது. தள்ளவே முடியவில்லை. கணம். லுங்கியை பலவந்தமாக சுற்றி மேலே அணைத்தபடி தள்ளிக்கொண்டு போனேன். பெட்டிக்கடையில் சோடா வாங்கி முகத்தில் தெளித்தேன். கொஞ்சம் வாயில் புகட்டி லாட்ஜுக்கு கூட்டி போனேன். இரவு பதினோரு மணிக்கு விழித்து கொண்டான். இரவு உணவு சாப்பிடவில்லை. நான் கலவரப்பட்டு வருத்தமாக உட்கார்ந்திருந்தவன் அவன் அருகே போனேன். மொட்டை தலை சொட்டையில்லாமல் வியர்த்திருந்தது. தோளை தொட்டு பரிவாக கட்டிலோரம் உட்கார்ந்தேன். எழுந்து உட்கார்ந்தான். இடுப்பில் லுங்கி இருந்தது. இருக்காமல் முகம் உப்பி இருந்தது. பசிக்கிறதா என அவன் கைகளை மெல்ல பிடித்து விட்டதுதான். எதிர்பார்க்கவில்லை. மூக்கும் கோண அப்படி ஒரு அழுகை. பெருங்குரலெடுத்து முகம் விம்ம எனக்கு எரிச்சலாகவும் பயமாகவும் துயரமாகவும் ஆகிவிட்டது. பக்கத்து ரூமில் எல்லோரும் எழுந்து வந்தால் அவன் முகத்தை அப்பி அடக்க பார்த்தேன். முடியவில்லை. ஊ ஊ ஊ என அரை மணி நேரம் அடங்கவில்லை. மழைவிட்ட விசும்பல் மாதிரி வேறு. நான் லைட்டை அணைத்து விட்டேன். நல்லா தூங்கினியா? தூங்கினேன் என்ற காசியின் பதிலில் வாட்டம். காலையில் எட்டு மணிக்கே சாப்பிடப் போனோம். என்ன காசி? சொல்டா. ராத்திரி ஒரு கனவு. மனசு கஷ்டமா இருக்குடா. என்ன சொல்லு? வனாந்தரத்துக்குள்ளே மத்தியான நேரம். மழை பேஞ்சு ஓஞ்சிருக்கு. பிரம்மாண்டமான சிலை ஒன்று. மார்லே மொகஞ்சு மொகஞ்சு பாலை குடிச்சிட்டு இருக்கேன். திடீர்னு என்னன்னா புணர்ற மாதிரி. முகம் சரியா தெரியலை. விழித்த போது அந்த கனவு முகம் மனசை கஷ்டப்படுத்துச்சு.
ஏதாவது சினிமா போலாமா என்று பேச்சை மாற்றினேன். காசிக்கு கல்யாணம் என்று ஒன்று நடந்ததற்கு நானும் முக்கிய காரணம், முதற் காரணம். பெண்களுடன் காசியின் அனுபவம் ஒன்றை கூட அவன் என்னிடம் ஒளித்ததில்லை. நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பகுதியில். வணக்கம்.